ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடுறேன் மக்களே, ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படியோ உங்கள் வீட்டில் பையனோ பொண்ணோ கல்யாணம்னு ஒன்று வச்சுருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அது கல்யாணம் ஆகட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், எந்த ஒரு நல்லதாகட்டும், ஏன்னா இந்த மைத்திரை முகூர்த்தம்ன்றது பார்த்திங்கன்னா கடன் சுமையை தீர்க்கிறதுக்கும், கடன் சுமையை குறைக்கிறதுக்கும், கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க தத்தளிச்சிட்டு இருக்கவங்க வெளியில் மீண்டு வரத்துக்கு தான் மைத்திரையை பயன்படுத்துகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எதுக்காக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்னா, சில பேர் ஆடி முடிஞ்ச உடனே ஆவணி மாதம் வந்தோன்னா பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பையனு கல்யாணம் பண்ணணும் நிறைய எண்ணத்தில் வச்சுருப்பீங்க. நல்ல எண்ணம், நம்மளோட சுமை அது, நம்மளோட கடமை அது. பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் பண்ணி வைக்கிறது நம்ம கடமை. ஆனால் அந்த கடமையை தயவு செஞ்சு கடன் ஆக்கிக்காதீங்க. ஏன்னா கையில் பெற்றது கையளவு, அந்த மாதிரி கையளவு உங்கள் கையில் எவ்வளோ அள்ள முடியுமோ அவ்வளோதான் நீங்கள் அள்ளணும். உங்கள் கையில் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அதுதான் நீங்கள் பிடிக்கணும். அதுக்கு மீறி பிடிச்சிங்கன்னா அது ரொம்ப கடுமையான பிரச்சனையாக வந்து நிற்கும். அதில் தான் உங்களுக்கு கடன்ற விஷயத்த மாட்டுறீங்க. ஸோ தயவுசெஞ்சு சொல்கிறேன், உங்களோட எண்ணங்கள் தப்பு இல்லை, உங்களோட செயல்பாடும் தப்பு கிடையாது. ஆனால் பொண்ணுக்காட்டும் பையனாட்டும் உங்கள் வசதிக்கு என்ன முடியும், என்னால் இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ நகை தான் முடியும், இவ்வளோ பணம் தான் முடியும்னு ஓப்பனாக சொல்லுங்கள். வரட்டு கௌரவமே தேவையில்லை.